அமுதா இப்போ நம்ம இனியாவோட பரம ரகசியத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போறாங்க. இத்தன நாளா நம்ம இனியா இருந்துட்டு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அமுதாவுக்கு வந்து தெரியாத இருக்கணும். அமுதாவுக்கு வந்து தெரிஞ்சா மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம இனியா கர்ப்பமா இருக்கிற ஒரு விஷயத்த இந்த அமுதா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம, அத பார்த்து பயங்கர ஷாக்கோட தான் வந்து பார்த்தீங்கன்னா நிக்க போறா. அப்போ இனியா கர்ப்பமா இருக்கிறது உண்மதான். நம்ம சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ இனியா இருந்துட்டு, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அ என்னடா இது இவங்க வேற வந்துட்டாங்களே, யாழினி யாழினின்னு வேற பேசுறாங்க, யாராச்சும் கேட்டுற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அ அமுதா வந்து அதாவது வேற யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இத கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்படின்றது தான். ஆனா அமுதா எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. இந்த இடத்துல யாழினி இருந்து அதாவது அந்த டாக்டர் இருந்துட்டு செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழினியோட வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாழினி யாழினின்னு சொல்லிட்டு இப்ப இனியா கிட்ட பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களோட வயித்துல குழந்தை இல்ல. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு குழந்தை பெத்துக்க முடியாது அப்படின்றத பத்தி பேசாம டேப்லெட் எடுத்துக்கிட்டியா? அதை எடுத்துக்கிட்டியா? இதை எடுத்துக்கிட்டியா? அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால பிரச்சனை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா கிடையாது. ஆனா இனியா கர்ப்பமா இருக்கிற ஒரு விஷயத்த கேட்டு இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிட்டா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இனியாவை வந்து வரப்போறாங்க. ஏன்னா இந்த அமுதாவுக்கு உண்மை தெரிஞ்சது அப்படின்னாலே என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த அமுதா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பத்தி உடனடியா போயிட்டு அண்ணன்கிட்ட சொல்லணும். அதாவது இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இனியா கர்ப்பமா இருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறா. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்கான சந்தோஷம் கிடையாது. எதுக்காக இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாவே இருந்தும் கூட இந்த இனியா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பத்தை மறைக்கணும்? அது மட்டும் இல்லாம எதுக்காக டாக்டர் இருந்துட்டு யாழினின்னு சொல்லிட்டு இனியாவை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்லி கூப்பிடணும்? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக மறைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனையா உண்டு பண்ணணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. இந்த ஒரு சந்தோஷத்துல இருந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இனியாவால வந்து பார்த்தீங்கன்னா மீள முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா இத்தனை நாளா எந்த ஒரு உண்மை யாருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்களோ அவங்களுக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இவங்க திரு திருத்துன்னு முழிச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்போ யாழினி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இனியாவும் கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா இப்போ குழந்தை பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு யாழினி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா அந்த குழந்தைய குடுத்ததுக்கு அப்புறமா, இனியா குழந்தை எங்க? அப்படின்ற கேள்வி வந்து அது ஒரு மிகப்பெரிய சண்டையா போய் முடியும். அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து உருவாக போகுது. அதுவும் நல்ல சிவம் நம்ம இனியா கர்ப்பமா இருக்கிறத கேட்டா, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது நல்ல விதமா எடுத்துக்குவாரா? தன்னோட மருமக வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கர்ப்பமா இருக்காளேன்னு சொல்லிட்டு நம்ம இனியாவ ஏத்துக்குவாங்களா என்ன அப்படின்றது தெரியல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.